ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு எல்லோரும் எங்கே போயிட்டுருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு ஈஸ்வரன் கோயில் வந்து ரொம்ப பழமையான ஈஸ்வரன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் 2-3 ட்ரிப் வந்து கிளம்பியும் வந்துட்டு அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரே தடங்கலாகவே இருந்தது. அதனால் சரி இன்றைக்கி ஒரே பயங்கர மூட் ஆஃபாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நானும் என் பசங்க எல்லோரும் கிளம்பிட்டோம். பசங்க 2 பேரும் வந்துட்டு சைக்கிள் பஞ்சராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒட்டுறதுக்கு கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறோமான்னு சொல்லிட்டாங்க. பஸ்ஸுக்கு நின்னோம்னா எங்களோட நேரம் பஸ்ஸும் வந்துட்டு இன்றைக்கி போகாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா சரி இப்படியே தடங்கலாயிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஆட்டோ அண்ணா ரெகுலராக வருவார், அவர்கிட்ட சொல்லிவிட்டு வர சொன்னால் அந்த அண்ணா வந்து கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறக்காக வந்திருக்காங்க. நெடுகிலும் பச்சை பசேல்னு ஃபுல்லாக புல்வெளியாக இருக்குது. எனக்கு இந்த சைடு பார்க்குறதா இந்த சைடு பார்க்குறதான்ட்டே தெரியல. நெடுகிலும் பார்த்தா ரோட்டில் வந்துட்டு எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தா ரெய்னி சீசன் வந்து தொடங்கியாச்சு ஆல்ரெடி. ஆனால் வந்துட்டு இன்னும் அந்தளவுக்கு மழை ஒன்றும் பெய்ய ஆரம்பிக்கல நாங்கள் இருக்கிற ஏரியாவில். ஆனாலும் கூட இந்த புல்லெல்லாம் கட் பண்ணி அந்த வாய்க்கால் மாதிரி போகிறதுல எல்லாமே வந்துட்டு அடைச்சிருந்ததுன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்ருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி ரெகுலராக அந்த மாதிரி இடத்துங்களெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிகிட்டே இருப்பாங்க இங்கே. அதனால தான் வந்துட்டு இவ்வளோ நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமுமே வந்துட்டு ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து சின்னதாக ஒரு பாதை மாதிரி போகுது. அதுக்குள்ளே பூந்துட்டு ரொம்ப தூரம் தனியாலாம் வண்டியில் இல்லாமல் நடந்து வர்றதுனா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பஸ்ஸில் வந்தால் மெயின் ரோட்லேயே இறக்கி விட்டுருவாங்க. ஆட்டோ ஒன்றாங்கிறங்காட்டிக்கு கோயில் வாசல்லையே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. இது ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. அங்கே ஒரு திட்டு போல் தெரியுது பாருங்கள், அது வந்து கிணறு. எல்லா பசங்களும் குதித்து குளித்து விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த படத்துல எல்லாம் காமிக்கையில் இப்படியெல்லாம் ஒரு ஊர் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்போம். கண்டிப்பாக வந்துட்டு நான் அதை வந்து நேர்லேயே பார்த்தேன். இங்கெல்லாம் கொஞ்சமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் இன்னும் இன்டீரியராக போக போக நல்ல ஒரு பசுமையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு அந்த சிவன் கோயில். ரொம்ப பழமையான கோயிலாமா உள்ளே இருக்குது. காலையில் 11:30 to 12:30 வரைக்கும் தான் வந்துட்டு இந்த கோயிலே ஓப்பனாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. காட்டு விலங்குகள் அந்த மாதிரியெல்லாம் வரும்னு சொல்லிட்டு அடைச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது போல தான் கோயில் அமைப்பு இருக்குது. ஈஸ்வரன் வந்துட்டு இருக்காங்க, சிவன் இருக்காங்க. பக்கத்தில் வந்துட்டு கொஞ்சம் குழிவாக இருக்கிறதுல ஒரு அம்மன் சாமி இருக்காங்க. இன்னும் பாப்பாவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறங்காட்டிக்கு நல்லா சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருந்தால் கூட்டமும் அவ்வளோதான் இருந்தது. வர்றாங்க, ரெகுலராக வர்றாங்க. பட் ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கூட்டம். இது போல் தான் வந்துட்டு நல்ல பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது இந்த சிவன் கோயில். இந்த கோயிலோட பேர் என்னன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டோம். பாலக்காட்டில் இந்த கோயில் வந்துட்டு இருக்குது.
சிவனோட ஃபேஸ் வந்துட்டு ஓரளவுக்கு தான் தெரிஞ்சுது. ஏன்னா நேர்லேருந்து பார்க்குறதுக்கு தெரிஞ்சுது, ஃபோனில் தெரியல. எங்கள் பாப்பா ஒரு ஃபோட்டோக்கு போஸ் கொடுன்னு சொன்னால் என்னென்ன அலப்பறை பண்ணுறா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.